எல்லோருக்கும் வணக்கம் எனக்கு இந்த மேடை ரொம்ப முக்கியமான மேடையாக நான் நான் பார்க்குறேன் டெஃபினட்டாக ராதிகா மாஸ்டர் அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாரும் இவ்வளோ நேரம் ஆனாலும் ப்ரெஸ் மீடியாவாக இருக்கட்டும் இங்கே வந்த கெஸ்ட் எல்லாருமே ஒரு ஒரு ஒன்றிணைந்து ஒரு ஒரு இந்த இந்த விழாவை ரொம்பவே சிறப்பிக்கணும் ரொம்பவே வாழ்த்தணும் அப்படின்னு மனசார அவங்களோட எனர்ஜியே வந்து இதுவரைக்கும் நம்மளை உட்கார வச்சுட்டு இருக்கு நான் எத்தனையோ மேடைகளில் போகும்போது பேசிட்டு கிளம்புற இடத்துல நான் பார்த்துருக்கேன் தான் வந்து மனப்பூர்வமா உட்கார்ந்து வாழ்த்துற ஒரு ஒரு மேடையை நான் இன்னைக்கு வந்து ரசிக்கிறேன் அது என்னோட படமா இருக்கிறது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு ரொம்ப நன்றி எல்லாரோடைய பாராட்டுக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு சில படங்கள் வந்து நம்ம வந்து பேஷனுக்காக பண்ணுவோம் ஒரு சில படங்கள் வந்து பணத்துக்காக பண்ணுவோம் ஒரு சில படங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ணுவோம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ண படம் வந்து த ப்ரூஃப் ராதிகா மாஸ்டரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சாதாரண விஷயம் இல்லை எனக்கு வந்து ரொம்ப ஊக்கம் கொடுப்பாங்க அதாவது நாங்கள் வந்து எங்க நாங்கள் ஒரு கம்யூனிட்டி மாதிரி நாங்கள் வந்து தன்சிகா தற்றோம் தூக்குறோம் அப்படின்வாங்க அப்புறம் ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க தன்சிகா நீங்களாம் வரணும் தன்சிக்கா நீங்கள் வந்து அப்படி எங்கே எப்போ பார்த்தாலும் வேறு ஆடியோ லான்ச் போயும் என்னை பற்றி பேசுவாங்க அவங்களாம் நினைப்பாங்க என்ன இது தன்சிக்கா எங்கே இருக்காங்க தன்சிகா பற்றி பாராட்டி பேசுகிறாங்க அப்படின்ட்டு படங்கள் இந்த இந்த சமூகம் வந்து எதை மட்டும் நம்புது அப்படின்னா விடாமுயற்சியை நம்புது நானும் அதை தான் நம்புறேன் இது வரைக்கும் இருக்கேன் இது வரைக்கும் சஸ்டெயின் பண்றேன் அப்படின்னா டெஃபினட்டா விடாமுயற்சி வேற எதுவுமே இல்லை கடவுளுக்கு உண்மையா சொல்றேன் சினிமாவில நடிக்கிறது வந்து ரொம்ப ஒரு சில பேர் நிறைய அதாவது கொஞ்சம் வருஷங்களாக இருக்கிறதால நிறைய பேசுவாங்க எல்லாத்தையுமே இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுருவேன் என்னோட உழைப்பு மட்டும் அதை மட்டும்தான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன் அழுவேன் பெரழுறுவேன் உருளுவேன் எவ்வளோ எவ்வளோ தாண்டி வந்துட்டே இருக்கும் அதுக்கப்புறம் ஆண்களில் வந்து எல்லாருமே பெண்கள் வரத்துக்கு தடையா இருக்கிறது ஆண்கள் தான் அப்படின்ற மாதிரி அது அதை ரிப்பீட்டடாக ஒரு சில பெண்கள் கூட சொல்லிக்கிட்டு வருவாங்க பட் எனக்கு தெரிஞ்சு பெண்களை விட ஆண்கள் எனக்கு நிறைய உதவி இருக்காங்க இது வரைக்கும் நான் வரத்துக்கான மிகப்பெரிய பாதை ஏற்படுத்தி கொடுத்தது நிறைய ஆண்கள் இன்ஃபேக்ட் என்னோட சக்சஸுக்கு பின்னாடியும் ஒரு ஒரு ஆண் இருக்காரு அவர் அவர் உதவிக்கிட்டு இருக்காரு என்ன என்ன ஊக்க வச்சுக்கிட்டு இருக்காரு ஸோ அது அதெல்லாம் வந்து பொதுப்படையாக ஜென்ரலாக இனிமே பெண்கள் எப்படி நம்ம நினைக்க நம்மளுக்கான ஸ்பேஸை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு இனிமே ஆண்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம் நம்மளோட வேலைகளை நம்ம பார்த்துட்டு அதை சரி சரி கச்சிதமாக பண்றோமா அப்படி சொல்லி நம்மளே நம்மளை தாழ்த்திக்கிறோம் இல்லைங்களா அவங்க தான் வந்து நம்மள வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளையும் அந்த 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 ஸ்டாண்ட்ஸில் வச்சு பார்த்துட்டு போயிட்டே இருங்க ஏன்னா அவங்க தே ஆர் ரெடி டு என்ன கை கொடுக்கறதுக்கும் தூக்கி விடுறதுக்கும் அவங்க ரெடியா இருக்காங்க எப்பவுமே அவங்க பெருந்தன்மை ஆக்சுவலாக பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெருந்தன்மை சொல்லிக்க மாட்டாங்க வளரட்டும் சரி அவங்க தானே பேசுகிறான் பெண்கள் பெண்கள் அவங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்ற பெருந்தன்மையான ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க அதனால இந்த இந்த தருணத்துல அதை நான் சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன் எனக்கு ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான சமயத்துல நான் கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறேன் சாரி எல்லாருக்கும் பசிக்குது எனக்கு தெரியும் ப்ரூஃப் வந்து படங்கள்லாம் வருமா இனிமேல் சினிமா தேட்டரு சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் வருமா அப்படின்ற காலகட்டம் ஒரு கோவிட் காலகட்டத்தில் எனக்கு வந்த ஒரு படம் தான் அந்த ப்ரூஃப் மாஸ்டர் வந்து எப்போவுமே ஒரு பயங்கரமான வெல்விஷர் நான் எது பண்ணாலும் அது சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும் அதை ஒரு பெருமிதமாக தான் நினைப்பாங்க பெருமிதமாக தான் பேசுவாங்க அது ஒரு லவ் அவங்களுக்கு என் மேலே ஒரு ஒரு எனக்கும் அவங்க அவங்க டார்லிங் ஸோ அந்த டார்லிங் வந்து அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் ஏற்கனவே ஒரு படம் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க என எனக்கு அண்ட் அதுக்கு முன்னாடி ஷோஸ்லாம் பண்ணியிருக்காங்க என் கூட எப்போவுமே ஊக்கம் கொடுக்குற ஒரு ஒரு இது கதை வச்சுருக்கேன் சொல்லட்டுமா தன்ஷி இது மாஸ்டர் கதை என்ன டைரெக்ஷன் பண்ண போகிறீங்களா ஆமாம் தன்ஷி கேட்குறீங்களா அப்படின்னா கேட்டால் நல்லா இருந்தது என்ன மாஸ்டர் இந்த கதையும் ஸ்டோரியும் சூப்பராக இருக்கேன் மாஸ்டர் அப்படின்னு ஆமாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க எத்தனையோ கஷ்டங்கள் அவங்க வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி தான் அது வந்து ஆணுக்கு நிகராக எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஒரு தன்மை அப்புறம் அந்த அந்த டவுன் டுவர்த் எவ்வளோ இண்டஸ்ட்ரியில் எத்தனையோ அவங்க இருந்து மாஸ்டர் ஆகி இப்போ டேரக்ஷன் ஆகிற அந்த அந்த ஃபேஸில் அந்த ஒரு ஆட்டிடியூடே இல்லாத ஒரு மனுஷி அண்ட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற மனுஷன் அவங்களோட ஒரே காரணத்துக்காக தான் இது வரைக்கும் இந்த இந்த படம் இது இந்த இந்த நிலைமை வரைக்கும் வந்திருக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அதில் அந்த படம் என்னோட படம் நான் நடிக்கிற படமாக இருக்கிறதுல நான் நிஜமாகவே ஒரு ஒரு பெருமிதம் தான் எனக்கு இங்கே இருக்கிற எல்லாருமே சி சீனியர் மோஸ்ட் பர்சன்ஸ் இருக்காங்க உதயகுமார் சார் ராஜன் சார் மெஸ்கின் சார் அதுக்கப்புறம் சேது சார் கோபி சார் ஸ்நே சோப் பிரதாப் வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் ராதிகா மாஸ்டரோட ஒர்க் பண்ணியிருக்காருன்னு சோ சார் ரொம்ப நன்றி உங்களோட நேரங்களை ஒதுக்கி இவ்வளவு தூரம் வந்து எங்களை பாராட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இவ இவங்க நான் இண்டஸ்ட்ரியில இப்போ தான் வந்திருக்கேன் ஐ மீன் நான் வந்த காலத்துலேருந்து நான் வந்து ரொம்ப கொஞ்ச காலமாக பார்த்துட்ருக்கேன் இருக்கேன் அவங்களுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வேற அவங்க அவங்களோட நிதானங்கள்லாம் வேறு ஸோ அதை அதை எப்போவுமே மரியாதை பண்ணுறேன் ரசிக்கிறேன் மிஸ்கின் சார் உங்கள் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது இல்லையோ ஃபிலிமில் உங்கள் படங்கள் பிடிக்கும் ஆனால் நீங்கள் கேரக்டராக நீங்கள் நடிக்கும்போது அந்த அதை அதை உள்ளே வாங்கி அதோ ஏதோ பண்ணுறீங்க அது அது சொல்ல முடியல அவ்வளோ ஒரு கனெக்ட் பண்ணுறீங்க ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ணீங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சது எனக்கு அண்டு சாரோட அந்த பஞ்சதந்திரம் மறக்க முடியுமா அதெல்லாம் நான் வந்து நேற்று த்ரீ டேஸ் பிஃபோர் எனக்கு சார் வரதெல்லாம் தெரியாது நான் ஜஸ்ட்டு அவங்களோட டைலாக்ஸ்லாம் சொல்லிவிட்டு வீட்டில் நான் ஏதோ பேசிகிட்ருக்கேன் இருக்கேன் தமிழ்லேருந்து அது அது அந்த ஃபிலிம் வந்து இட்ஸ் அந்த மாதிரி அந்த மாதிரி ஸ்டார்ட் டு வெண்டெல்லாம் சிரிக்கவே முடியாது அந்த அந்த கிரியேஷனை மேஜிக்கை திருப்பி யாராலையுமே கொண்டு வர முடியாது அப்படிப்பட்ட ஒரு படம் அது ரொம்ப ரொம்ப உங்களோட பேச்சும் ரொம்ப ரசிப்பேன் சார் நான் அண்ட் மாஸ்டர் சாந்தி மாஸ்டர்லாம் வந்து என்னோட தா என்னோட பாட்டி அம்மா வீட்டில் எல்லாரும் உட்காந்து இந்த மெட்டி ஒளி குத்து விளக்கு குத்து விளக்க அதுக்கப்புறம் ஒரு சீரியல் வரும் அந்த அந்த இதில் நான் குழந்தையாக இருக்கும்போது ரசித்த ஒரு மாஸ்டர் அவங்க அவங்க வா இப்போ பார்த்த உடனே அவங்க தானே இவங்க அப்படின்ற ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங் தான் அது இல்லை இல்லை வயசு ஏற்றிலாம் சொல்ல அவங்க ஸ்டில் லுக்ஸ் யாங் ஸோ ஐ ரியலி அட்மயர் யோ ஒர்க் அண்ட் அப்போ இருந்த இதில் வந்து நமக்கு வந்து அந்த ஒரு சோர்ஸ் ஆஃப் இதெல்லாம் இல்லை அந்த மாஸ்டராக இருக்கும்போது எவ்வளோ கஷ்டங்கள் அதெல்லாம் அந்த அந்த ஃபேஸ் எல்லாம் வந்து அந்த சினிமா வந்து ரொம்ப கஷ்டம் இப்பயாவது நம்மளுக்கு ஹெல்ப் இருக்குது அந்த சோர்ஸ் இருக்குது ஒரு மீடியம் இருக்குது அப்போல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜையும் தாண்டி வந்திருக்காங்க லைக் ராதிகா மாஸ்டர் ஸோ அது எப்போவுமே அவங்கள நான் அட்மயர் பண்ணுவேன் பண்ணிக்கிட்டே இருப்பேன் சிந்துஜா வந்து முத இந்துஜா சாரி ஓகே சாரி இந்துஜா இந்துஜா வந்து ஒரு முத இது இது ஃபர்ஸ்ட் ஃபிலிமா உங்களுக்கு இல்லை பிகில் பிகில் அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு இல்லையா ஓகே ஸோ நிறைய விஷயங்கள் ரொம்ப ஸ்பான்டேனியஸாக நடித்தாங்க எனக்கே ஆச்சரியமாக இருந்தது நான் டைலாக்ஸ் மறக்கிறேன் அவங்க எடுத்து கொடுக்குறாங்க மேம் அப்படின்னாங்க ஓ ஓகே பட் வி ஹேட் சூப்பர் ஃபன் ஆன் செட் ஸோ தேங்க்யூ மைன் கோபி சார் அவர் வந்து மை நான் சொல்லுவேன் மாரிமுத்து சார் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சில பேர்ல வந்து மைன் கோபி சார் மாரிமுத்து சார் அவங்க எப்போவுமே எப்பவுமே நம்ம அதை ப பகிர்ந்துக்கலனாலும் நீங்கெல்லாம் நல்லா வள வளரணும் அப்படின்ற ஒரு ஒரு மனசு எப்பவுமே இருக்கும் அண்டு எனக்கு ஊக்கம் நிறைய அவங்க சொல்லாமலே அந்த அந்த பக்கபலமா இருப்பாங்க அண்ட் நல்ல ஒரு மனிதர் அந்த அந்த ஒரு விஷயத்துக்காக எனக்கு மைன் கோபி சார் ரொம்ப பிடிக்கும் நல்ல கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் அவரோட ஒர்க் பண்ணது ஏதாவது டென்ஷனாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை கூல் அப்படின்ட்டு அழகாக அதை சூப்பராக எடுத்துகிட்டு போயிட்டு சூப்பராக பண்ணுவாங்க கபாலிலேயும் நடிச்சிருக்காங்க அப்பயத்துலேருந்தே நான் பார்ப்பேன் ஏச்சா எவ்வளோ நல்ல மனிதராக இருக்கார் நல்ல விஷயங்களையும் சொல்லுவார் அவர் சொல்கிற சில விஷயங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் அண்ட் தீபக் தீபக் வந்து மியூசிக் வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு எனக்கு சாங் போட்டு காமிச்ச உடனே இன்னும் தீபக் பண்ணாரா அப்படின்னு எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது ஏன்னா கரெக்டாக ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி அவர் இவ்வளோண்டு தான் இருந்தாரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இப்படி வளர்ந்துட்டாரு என் படத்துக்கு அவர் மியூசிக் டைரக்டர் பண்ண பண்றாருன்றது இட்ஸ் மிகப்பெரிய ஷாக்கா இருந்தது ஸோ வாழ்த்துக்கள் நிஜமாவே நாங்கள்லாம் எங்க முதல் படத்துலலாம் இந்த அளவுக்குலாம் நாங்கள் எதுவும் சில உட்காருங்க ஏன் நான் ஸோ நிஜமாவே முதல் படத்துக்கு இது ஒரு நிஜமாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க தீபக் தேங்க்யூ அண்ட் ஆல் சிங்கர்ஸ் ஆல்சோ ரொம்ப அழகா இருந்தாங்க ருத்வீர் வந்து நாங்கள் ஃபஸ்ட் படத்தில் நாங்கள்லாம் வந்து அவ்வளோ ட்ரெயின்டாலாம் இல்லை ஹீ வாஸ் ஆல்ரெடி ட்ரெயின்டு சார்ட்டட் ஒரு மாதிரியான ஒரு ஒரு சார்ட்டடான ஆக்டராக இருந்தார் இன்ஃபேக்ட் ஐ ஹவ் அவர் அவர் பண்ணும்போதே நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஐ ஆல்சோ கெப்டு லேர்னிங் ஐ ஸோ இட்ஸ் இட்ஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் ஏன்னா தெரிஞ்சுது அவரோட அவருக்கு நியூவன்சஸ்லாம் புரிஞ்சுது ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது இந்த படம் வந்து ஒரு ஒரு நல்ல கருத்தை முன்வைக்குது எனக்கு டெஃபினட்டா இந்த இந்த பெண்கள் சமுதாயத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு பெண்களுக்கு தேவைப்படுற விஷயங்கள் இந்த இந்த ப்ரூஃப் பொறுத்த வரைக்கும் எனக்கு எனக்கு டெஃபினட்டாக இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய எனக்காக இல்லைனாலும் ராதிகா மாஸ்டர் அவங்களோட முயற்சி விடாமுயற்சிக்காக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வாழ்த்துக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ எல்லோரும் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க் யூ